ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அப்படியே காவேரி கிட்ட பேசினே உட்காந்து இருக்கும் போது விஜய், எனக்கு இங்கே ரொம்ப வேக்காடாக இருக்குது விஜய், என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னும் போது, சரி காவேரி நான் ஒன்றா ஏசி மாட்ட சொல்லிட்டோமா? ஆமாம் நீங்கள் பாட்டு சொல்லிட்டு போயிடுவீங்க, அப்புறம் எங்கள் அம்மா ஏசி ஏது என்ன ஏதுன்னு கேட்டால் நான் எங்கே போட்டோம், ஐயோ இப்போவே எங்கள் அம்மா கிட்ட நான் நிறைய பொய் சொல்லின்னு இருக்கிறேன், உங்களால் நீங்கள் விட்டுருங்க இங்கேருந்து போயிடுங்கன்னும் போது அப்புறம் விஜய் சொல்லுவார், சரி நான் ஒரு டேபிள் ஃபேனாவது ஆர்ட்ரு போடுறேன்ட்டு விஜய் ஆர்ட்ரு போட்டு கொடுப்பாருங்க. அப்போ காவேரி வந்து சொல்லும், எப்படி தான் இந்த வீட்டில் இந்த ரூமில் நீங்கள் இருந்தீங்க, இவ்வளோ பழக்கமாக இருக்கும்போது காதலிக்கோசரம் காதலை நீ எதை வேணா தாங்கிக்கலாம் தெரியுமா, காதலியை பார்க்குறது என்ன சும்மாவானும் போது காவேரி சொல்லும், ஐயோ அப்பா போதும்ப்பா, இந்த ரகலெல்லாம் போதும்ப்பா, நானே ரொம்ப உடம்பு சரியாத பயந்துன்னு இருக்கிறேன், இதில் வேறு நீங்கள் இப்போ இங்கே என் கூட வந்து இருக்கிறீங்க, எங்கள் பாட்டியெல்லாம் பார்த்தாங்க அவ்வளோதான் நமது வீடு காவேரி, எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா.